காஷ்மீர் மாநிலத்தில் புல்வாமா மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி ராணுவ வண்டியில், மிலிட்டரி வண்டியில பாதுகாப்பு ரோந்துக்காக செல்லுகின்ற அந்த நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் எங்கிருந்தோ தற்கொலை படையாக அந்நியர்கள், தேச விரோதிகள் நம் நாட்டை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே மிகவும் கங்கணம் கட்டிக் கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருந்த குண்டுகளை தற்கொலை படையாக வந்து வாகனத்திலே மோதி நாற்பது வீரர்களை நாம் இழந்தோம். ஒரே நேரத்தில் கொத்தா ஒரு நாற்பது பேர் இறந்த உடனே அது செய்தி வந்து மிகப்பெரிய ஒரு செய்தியா வெளியே வந்திருக்குது. அது மட்டுமல்ல, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதமரானதற்கு பிற்பாடுதான் ராணுவத்திற்கும் விளையாட்டிற்கும் மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவத்தை தருகிறார் என்பதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை.
ஸ்ரீநகர் ஜம்மு தேசிய நெடுஞ்சாலையில் மத்திய சேம காவல் படையினர் சென்று கொண்டிருந்த வாகனங்களின் மீது நடந்த தற்கொலை தாக்குதலில் நாற்பது படை வீரர்களும் ஒரு தீவிரவாதியும் உயிரிழந்தனர். நம் நாட்டின் பாதுகாப்பை பேணுவதற்காக ஆயுதங்களை கொண்டிருக்கும் அமைப்பு இராணுவமாகும். இரண்டாம் உலகப் போருக்கு பின் ஆரம்பிக்கப்பட்ட இந்திய இராணுவ படை பல நிலைகளில் ஆதரவின்றி கலைந்து போன போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு மீட்டுருவாக்கம் செய்யப்பட்டது. ஜப்பான் மற்றும் தெற்காசிய நாடுகளுடன் இணைந்து வலுவான அமைப்பாக இதனை உருவாக்கினார்.
பிறகு ஒரு தீவிரவாதி என்று ஒரு ராணுவ வீரர் கண்டறிந்தால் அதை தன்னுடைய இருக்கக்கூடிய சகா வீரர்களுக்கு இன்ஃபார்ம் தெரிவித்து உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம் என்பது மத்திய அரசாங்கத்தினுடைய இப்பொழுது உள்ள கட்டளையாகும். என்சிசி என்ற ஒரு அமைப்பு ஒரு மாணவனுக்கு ஒரு நாட்டை பாதுகாக்கக்கூடிய ஒரு ராணுவ வீரன் எவ்வாறு சீருடை அணிய வேண்டும், அதற்கு அடித்தளம் என்ன, அதற்கு எவ்வாறு பயிற்சி எடுக்க வேண்டும் என்ற பயிற்சிகளை இன்றைய தினம் நமது புதுச்சேரி மாநிலத்தில் இல்லாமல் இருக்கின்ற காரணமாகும். மரியாதைக்குரிய கலைவாணி அம்மா ஒரு கருத்தை ஒன்று சொன்னார்கள். இந்த பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி காதலர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நாளிலே இது போன்ற ஒரு நாளை நாம் கொண்டாடுகின்றோம் என்றால் அது பெருமைக்குரிய விஷயமாக கருத வேண்டும்.
சரோஜினி நாயுடு என்ற ஒரு பெண்மணி மிகப்பெரிய ஒரு போராட்டத்திலே கலந்து கொண்டு இந்த இந்திய நாட்டுக்கு சுதந்திரம் அடைய வேண்டும் என்று பல தியாகங்களை செய்த அந்த சரோஜினி நாயுடுடைய பிறந்த நாள் இன்று. அந்த நாளை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் நாட்டை காக்கின்ற வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கவில்லை என்றாலும் நாட்டை காக்குகின்ற அந்த ராணுவ வீரர்களுக்கும் உதவி ராணுவர்களுக்கும் நாம் உறுதுணையாக இருப்போம் என்பதை கூறிக்கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடந்த கார்கில் போரினுடைய போது நமது புதுச்சேரி மாநிலத்திலே கார்கில் போர் மெமோரியல் ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த தினம் நான் ஒரு தனிப்பட்ட மனிதராக இருந்து அந்த இடத்தை சுத்தம் செய்து, அந்த இடத்தை பூஜைகள் செய்து, அந்த இடத்தை மலர்களை செய்து வைத்து நான் கொண்டாடினேன் முதல் முதலாக.
ஒவ்வொரு இராணுவ வீரரும் நமது பாரத மாதாவின் செல்ல பிள்ளைகளாவார்கள். கொட்டும் பனி, கொளுத்தும் வெயில் எதையும் பொருட்படுத்துவதில்லை அவர்கள். ஒரு வாய் காப்பியை கூட முழுமையாக குடித்துவிட முடியாத சூழலுடன் நமது எல்லையை பாதுகாக்கும் நமது எல்லை சாமிகளுக்கு நாம் வணக்கத்தை கூறிக்கொள்வோம். புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவோம்.
என்றால் நம்மளுடைய தேசத்தின் வலிமை மிகப்பெரிய வலிமை, நேரடியாக சண்டை போட்டு அவர்களால் வெற்றி பெற முடியாது என்ற காரணத்தினால் ஒரு கோழைத்தனமான முடிவை செய்தார்கள். அந்த இரவோடு இரவாக ஏறக்குறைய ஐநூறு முகாம்களை அன்றே அழித்த பெருமை நம்மளுடைய பாரத பிரதமருடைய நரேந்திர மோடி அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். இன்று உலக நாடுகள் எல்லாம் கண்டு அச்சுறும் அளவிற்கு மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு பாரதத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ராணுவத்திற்கு நம் தெரியும், ராணுவத்தோட புல்லட் ப்ரூஃப் எல்லாம் வந்து பாம்பேவோட நடக்க பார்த்து புல்லட் ப்ரூஃப் கூட சரியா நம்ம கிட்ட இல்ல. அவருடைய பதவி இருக்கும் பொழுது ஏறக்குறைய ஐந்து நாட்களுக்கு தான் ராணுவத்துக்கு தேவையான வெடிகுண்டுகள் கூட ஸ்டாக் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஐந்து நாட்கள் அளவுக்கு தான் நம்ம கிட்ட ஸ்டாக்கே இருக்குதுன்னு. அதையெல்லாம் மாற்றி இந்திய ஒரு தேசத்தினுடைய ராணுவத்தை கட்டமைப்பை வலுவாக உருவாக்கிய பெருமை நம்மளுடைய பாரத பிரதமருக்கு சேரும்.
குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து சுப்பிரமணியன் அவர்களும் சிவச்சந்திரன் அவர்களும் அங்கே சென்றார்கள். திரும்பி வருவோம், நம்முடைய குழந்தைகளை பார்ப்போம், படிக்க வைக்கக்கூடிய அந்த குழந்தைகள் வளர்ந்திருப்பார்கள், நம்முடைய துணைவியார் நம்மை அன்போடு பாராட்டுவார், நம்முடைய தாய்.
அப்பதான் வருங்காலத்துல இளைஞர்களுக்கு யூனிஃபார்ம் சர்வீஸ்க்கு வரதுக்கு நிறையான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுக்க முடியும். அதே நேரத்தில் ராணுவ வீரர்கள் மற்றும் ஊர்காவல் படையினர், இந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு உண்டான அனைத்து பிரிவுகளையும் நம்ம உருவாக்க முடியும். நல்ல ஒழுக்கத்தோடு மாணவர்கள்.
அவர்கள் இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு வயது உள்ள போர் வீரர் அவர். அரியலூரிலே கார்குடியிலே சிவச்சந்திரன் என்பவர். இந்த இரண்டு வீரர்களும் தமிழகத்திலே இருந்து சென்று நமக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள். இவர்கள் அனைவருக்கும் நாம் இங்கே அஞ்சலி செலுத்தி.
புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வினை ஏற்பாடு செய்த புதுவை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அமைப்பினருக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். jaihinth.